வணக்கம். Iraithedi சேனலில் நம்ம பார்க்க போகிற கோவில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சேறை ஊரில் உள்ள ஞானாம்பிகை சமேத saraparameswarar திருக்கோவில். இங்கு ஈசன் செந்நெறியப்பர் என்னும் saraparameswarar, அம்மன் ஞானவல்லி என்னும் ஞானாம்பிகை அம்மன். பாடல் பெற்ற தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. ஈசன் நம் வாழ்வை நெறிப்படுத்துவதால் செந்நெறியப்பர் என்றானார். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, தீராத மிக பெரிய கடனும் இங்கு உள்ள ருணவிமோசனலிங்கேஸ்வரரை 11 திங்கட்கிழமை வழிபட கடன் கட்டாயம் தீரும். இந்த கோவிலோட புராண வரலாறு என்னன்னா, markandeya மகரிஷி தன்னுடைய பிறவி கடனை தீர்க்க லிங்கம் அமைத்து பூஜை செய்து முக்தி அடைய பெற்றார். அதனால் நம் பிறவி கடன் மட்டுமல்லாமல் தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கும் அற்புத தலம் இந்த திருத்தலம். மேலும் சூரியன் தட்சன் யாகத்தில் பங்கேற்ற பாவம் நீங்க ஈசனை வழிபட்ட தலம். சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவில் kulothunga chola காலத்தில் கட்டப்பட்ட கல்வெட்டுகள் உள்ளன. 5 நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி அமைய பெற்றுள்ளது. கொடிமரம் பலிபீடம் தாண்டி கோயில் உள் நுழைய மாடக்கோவில் அமைப்பில் அமைந்த உள்பிரகாரம் நுழைந்தவுடன் நந்தியை வழிபட்டு கருவறையில் சுயம்பு மூர்த்தியான சாரபரமேஸ்வரரை வழிபடலாம். கருவறையை சுற்றி வலம் வரும்போது கோஷ்டத்தில் ஜுரலிங்கம், கணபதி, நடராஜர், சந்திரசேகரர் அழகுடன் காட்சி தராங்க. கன்னிமூலையில் கன்னிமூல கணபதி அமைய markandeya மகரிஷியுடன் அமிர்த கடேஸ்வரர் மற்றும் அபிராமி அன்னையையும் வழிபடலாம். அதை அடுத்து கடன் பிரச்சனையை தீர்க்கும் ருணவிமோசனலிங்கேஸ்வரர் அருள் புரிகிறார். கஜலட்சுமி, வாயுலிங்கம், ஜேஷ்டாதேவி மற்றும் முருகன் அருள் புரிகிறாங்க. இங்கே உள்ள இன்னொரு சிறப்பு என்னன்னா, கருவறை கோஷ்டத்தில் பிரம்மாவை அடுத்து 3 துர்க்கையாக வைஷ்ணவி துர்கா, விஷ்ணு துர்கா மற்றும் துர்கா பரமேஸ்வரி அற்புதமாக காட்சி தராங்க. அது மட்டுமல்லாமல் 2 சண்டிகேஸ்வரர் சன்னதியும் ஒரு சிறப்பு. மேலும் இங்கே உள்ள பைரவர் கையில் சூலம் மற்றும் மணி அமைய பெற்றிருப்பது வேற எங்கும் இல்லாத விசித்திரமான அமைப்பு. திருநாவுக்கரசர் இந்த பைரவரை சிவன் அம்சமாகவே கருதுகிறார். ஈசன் சன்னதியின் இடப்புறம் தனி சன்னதியில் ஞானாம்பிகை அம்மன் 4 திருக்கரங்களுடன் அழகுடன் காட்சி தராங்க. பெரிய வெளிப்பிரகாரத்தை சுற்றி வலம் வரும்போது தல விருட்சம் மா விலங்கை மரம் உள்ளது. வருடத்தில் 4 மாதம் இலையுடனும் 4 மாதம் பூவுடனும் 4 மாதம் ஒன்றும் இல்லாமலும் இருக்கும். சூரிய பகவான் வழிபட்டதால் ஒவ்வொரு மாசி 13, 14, 15 தேதியில் சூரிய ஒளி ஈசன் மீதும் அம்மன் மீதும் படும் பொழுது சிறப்பு வழிபாடு நடைபெறும். கடன் பிரச்சனை தீர 11 திங்கட்கிழமை வழிபட்டு வர வேண்டும். காலை சுமார் 11 மணியளவில் ருணவிமோச்சன லிங்கேஸ்வரருக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். ஈசனுக்கு அர்ச்சிக்கும் மலர்களை பக்தர்களுக்கு வழங்கி நம் வேண்டுதல்களை பிரார்த்தனை செய்து பின் ஈசனுக்கு திரும்ப கொடுத்து மலர் அர்ச்சனை செய்ய நம் விருப்பங்கள் நிறைவேறும்.
markandeya மகரிஷி வழிபட்டதால் தீர்த்தம் markandeya தீர்த்தமாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்னும் அனைத்து சிறப்புடைய பாடல் பெற்ற இத்திருத்தலம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் நாச்சியார் கோவிலை அடுத்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோயில் அருகே பெரிய சாரநாத பெருமாள் கோவில் உள்ளது. கோவில் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை நடை திறந்திருக்கும். திருச்சேறை ஈசனை வழிபட்டு நம் வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் Iraithedi சேனலில் மற்றொரு கோவிலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.